கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பத்தொன்பதாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் செயலில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிறைந்திருக்கும். நிதி நிலை சிறப்பாகும். ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஏற்றது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக முடியும். மிதுனம் ராசி நண்பர்களே செயல்பாடுகளில் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களை சந்திக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். பயணங்கள் பலன் தரும். கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் மனநிலை உற்சாகமாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியடையும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சிம்மம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் திட்டங்கள் வெற்றியடையும். தொழிலில் உங்களின் கிறுக்கிய முயற்சிகள் கைகூடும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். புதிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். கன்னி ராசி நண்பர்களே தினசரி பணிகளில் அதிக சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். தொழிலில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத உதவி கிடைக்கும். துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். தொழிலில் முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நாள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் கடன் பிரச்சினைகள் சீராகும். விருச்சிகம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் சிறக்க வாய்ப்பு உள்ளது. தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் நல்ல சமநிலை நிலவும். புதிய நட்புகள் நன்மை தரும். தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட நீங்கள் தயாராக இருப்பீர்கள். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் அடைவீர்கள். நிதி நிலை மேம்படும். மகரம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் புதிய அணுகுமுறைகள் வெற்றியை தரும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். சிக்கல்கள் தீரும். கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த நாள். தொழிலில் புதிய திட்டங்கள் முன்னேற்றம் தரும். குடும்ப உறவுகளில் உங்கள் பங்கு முக்கியமாக இருக்கும். நீண்ட நாள் பிரச்சினைகள் முடிவடையும். மீனம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்களின் முயற்சிகள் சிறந்த பலனை அளிக்கும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி காணப்படும். நண்பர்களின் உதவியுடன் புதிய முயற்சிகளை தொடங்கலாம். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் உங்கள் திட்டங்களில் வெற்றியை தரும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.